ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சுவையான சுழியம் தாங்க செய்ய போகிறோம். அதுவும் நம்ம வீட்டில் அரைச்ச இட்லி மாவில் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் அரை கப்பு கடலைப்பருப்பு எடுத்துருக்குறேங்க, அதை சேர்த்துக்கலாம். அதே அரை கப்பில் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இது நல்லா நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 விசிலில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி அதிகமாக ஊற்றாதீங்க, கொஞ்சமாக ஒரு 1/4 கப் இல்லைன்னா அரை கப் தண்ணி சேர்த்துட்டு வேக வைங்க. அப்படியே வேக வைக்கும்போது தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா வடிகட்டிடுங்க. தண்ணி கரெக்டாக இருந்துச்சுன்னா அப்படியே கரண்டியை வச்சு கடைஞ்சிருங்க, கரெக்டாக இருக்கும். நான் வந்து தண்ணி கரெக்டாக ஊற்றிருக்கிறேங்க, அதனால நான் வடிகட்டலை, அப்படியே கரண்டியை வச்சு நல்லா கடைஞ்சிட்றேங்க. ரொம்ப கடைய வேணாம். கடலைப்பருப்பு 1 2 முழுசாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ அது அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு கடாயில் 1 கப்பு வெல்லம் எடுத்துக்கலாங்க. ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரையை விட்டு கொதிக்க விட்டுறலாங்க. இதுக்கு பாகு பதமெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நல்லா கரைஞ்சி கொதித்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாங்க. இப்போ நான் அரை கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். மொத்தம் 1 கப்புங்க. அதனால் 1 கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன், கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விடலாம். கொஞ்சம் கெட்டியாக வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்திருக்குங்க. இப்போ இது கூட ஒரு அரை கப்பு துருவின தேங்காய் சேர்த்துருக்குறாங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். நான் இதில் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்குறேங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். இது நல்லா கெட்டியாக வரட்டுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ இது நல்லா கெட்டியாயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா கெட்டியாயிருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிடலாங்க.
இப்போ நான் வந்து இட்லி மாவு எடுத்துருக்குறேங்க. வீட்டில் அரைச்ச இட்லி மாவு தான் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேங்க. இட்லி மாவு புளிச்ச மாவாக இருந்துச்சுன்னா நீங்கள் பேக்கிங் சோடா போட தேவையில்லை. புளிக்காமல் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா டிப் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா சுழியத்தை போடும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் எல்லாம் ஒரே மாதிரி வெந்து வரும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம போட்டுடலாம். போட்ட உடனே திருப்பிடாதீங்க. கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி விடுங்க. இல்லைன்னா உள்ளே இருக்கிற பூரணம் எல்லாமே வெளியில் வந்துடுங்க. பாருங்கள், ஓரளவுக்கு வெந்துருச்சு. திருப்பி விட்ருக்கேன். பாருங்கள், நல்லா குண்டு குண்டாக நல்லா வந்திருக்கு. பூரணம் கொஞ்சம் கூட வெளியிலே வரலங்க. மைதா மாவு போட்டும் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் அரைச்ச இட்லி மாவில் கூட தாராளமாக பண்ணலாம். சூப்பராக இருக்கும். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துடலாங்க. பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வெளியில் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அவ்வளோதாங்க, நல்லா சுவையான மொறு மொறுன்னு சுழியம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது சிஎம் கூட சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.